வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசைகளை இன்று 128வது பகுதியாக காரணமின்றியே நம் மீது அன்பு செலுத்துபவர் கடவுள் என்பதை விளக்குகிறார் காஞ்சிமாமுனிவர். அதை அவருடைய வார்த்தைகளிலேயே பார்ப்போம். உலகத்தில் நாம் காண்கிற அன்பை மூன்று வகையாக பிரிக்கலாம். மகான்கள், யோகியர்கள், சத்தியசந்தர்கள், பரோபகாரிகள், ஞானிகள், அனுகிரக சக்தி வாய்ந்த உத்தமர்கள் ஆகியோரிடம் அவர்களது குணத்துக்காக அன்பு ஏற்படுகிறது. பந்துக்களுடனும் சிநேகிதர்களுடனும் சேர்ந்து பழகுவதால் அவர்களிடம் ஒருவித அன்பு உண்டாகிறது. மூன்றாவது, ஒரு காரியத்துக்காக, லாபத்துக்காக சிலரிடம் அன்பு வைக்கிறோம். உதாரணமாக, வியாபாரத்தில் சகாயம் செய்வார் என்பதற்காக ஒரு தனிகரிடம் அன்பு பாராட்டுகிறோம். சம்பளம் கொடுக்கிறார் என்பதற்காக எஜமானனிடம் அன்பாக இருக்கிறோம். இந்த மூவகை அன்பு உண்மையானதல்ல, சாஸ்வதமானதும் அல்ல. எஜமானர் நீ போய்விடு என்றால் உடனேயே நம் அன்பும் போய்விடும். பழகினவர்கள் தூரதேசம் போனாலோ, காலகதி அடைந்தாலோ, வேறு விதத்தில் அவருடன் பழக்கம் போய்விட்டாலோ நாளடைவில் அன்பும் போய்விடுகிறது. முதலில் பிரிவின் போது அழுத அழுகை அப்புறம் எப்படியோ மறைந்து விடுகிறது. உண்மையான அன்பானால் அந்த அழுகை என்றைக்கும் அப்படியே தானே இருக்க வேண்டும். உத்தம புருஷர்களான மகான்களிடம் வைக்கும் அன்பு கூட நிரந்தரம் இல்லைதான். மகான்களிடம் உத்தமம் குணம் குறைந்தால் அல்லது குறைந்ததாக நமக்கு தோன்றினாலே போதும், அவரிடம் வைத்த அன்பு குறைந்து விடுகிறது. மூவகை அன்பும் காரணத்தால் ஏற்பட்டது. எனவேதான் அவை நிரந்தரமாக இருக்கவில்லை. உத்தம புருஷர்களிடம் இன்ன குணம் இருக்கிறது என்பதால் அந்த குணத்தை காரணமாக கொண்டே அன்பு வைக்கிறோம். அதோடு அவர்கள் நம்மை உத்தாரணம் செய்வார்கள், அதாவது உய்விப்பார்கள் என்ற சுய லாபமும் உள்ளூர இருக்கவே செய்யும். இப்படியெல்லாம் எக்காரணமும் வியாஜ்யமும் இன்றி பிரியமாக இருப்பதுதான் உண்மை அன்பு. ஒருவர் நம்மிடம் நெருங்கி பழகாவிட்டாலும் சரி, அவருக்கு ஆத்ம குணங்களும் அனுகிரக சக்தியும் இல்லாவிட்டாலும் சரி, அப்போதும் நாம் அவரிடம் மாறாத அன்பு வைத்தால் அதுவே உண்மையான அன்பு. அப்படிப்பட்ட அன்பு யாருக்காவது இருக்கிறதா? ஒரே ஒருவருக்குத்தான் இருக்கிறது. அந்த ஒருவர்தான் சுவாமி. அவர்தான் எந்தவித காரணமும் இல்லாமல் நம்மீது அன்பு செலுத்துபவர் என்று அளவில்லாத அன்பு செலுத்தும் கடவுளை நாமும் நேசித்து அன்பு செலுத்த வேண்டும் என்பதை புரிய வைக்கிறார் காஞ்சிமாமுனிவர். மற்ற அன்புகளெல்லாம் தற்காலிகமானவை. கடவுள் நம் மீது காட்டும் அன்பும் நாம் கடவுளிடம் காட்டும் அன்புமே உண்மை என்று விளக்குகிறார். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.